வந்து நம்பிக்கையாளர்களே, பொறுமையுடன் இருங்கள், சகித்து கொள்ளுங்கள், பலப்படுத்திக் கொள்ளுங்கள் அப்படின்னு இருக்கு. பலப்படுத்திக் கொள்றதுன்னா எப்படி, நம்ம எப்படிலாம் பலப்படுத்திக்கலாம்?
நம்பிக்கையாளர்களே, பொறுமையுடன் இருங்கள், சகித்துக் கொள்ளுங்கள், பலப்படுத்திக் கொள்ளுங்கள், அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள், நீங்கள் வெற்றி அடைவீர்கள். நம்பிக்கையாளர்களே, இந்த நம்பிக்கையாளர்களே அப்படின்னு படைச்சவன் சொல்லும்போது மனிதர்கள் உருவாக்கி கொண்ட எந்த அமைப்புகளும் அதில் இல்லை. நம்பிக்கை கொண்டவர்களை பற்றி, நன்மையின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், நன்மை மட்டும்தான் படைக்கப்பட்டிருக்கிறது என்று நம்பிக்கை கொண்டவர்கள். அந்த நன்மைகளிலிருந்து நாம் விலகி இருக்கின்றோம், நன்மைகளில் மீள வேண்டுமே என்று விருப்பத்தை அவன் ஏற்படுத்தும் போது அதை ஏற்றுக்கொண்ட அவர்களை நம்பிக்கை கொண்டவர்களே என்று அழைக்கின்றான். ஆனால் மனிதர்கள் ஒவ்வொருவரும் அவர்களுடைய பெயர்களை அதில், அவருடைய கூட்டங்களின் பெயர்களை அதில் சொல்லிக்கொண்டு எங்களைத்தான் என்று கூறுகிறார்கள். எந்த மனிதன் நம்பிக்கையாளர்களே என்று படைத்தவன் சொல்லும்போது எனக்கு அந்த நம்பிக்கை வேண்டுமே, மறைவானவற்றின் மீது நம்பிக்கை வேண்டுமே என்று விருப்பம் கொள்கின்றானோ அவர் அவர்களை பற்றி அவர்களுக்கு அறிவிக்கின்றான். நம்பிக்கையாளர்களே, பொறுமையுடன் இருங்கள். எதற்காக நீங்கள் அல்லது நாம் அனைவரும் திரும்புகின்றோமோ, நம்முடைய தேவைகளுக்காக திரும்புகின்றோமோ, வழி நாம் அறியவில்லையோ, இறுதியாக வழி தெரியவில்லையே என்ற அந்த நிலை வரும் பொழுது படைத்தவனை நாம் அழைக்கின்றோம். அப்பொழுது அவன் நமக்கு மறுமொழி கூறுகின்றான், பொறுமையுடன் இருங்கள். இறைவனுடைய மறுமொழி, பொறுமையுடன் இருங்கள். பொறுமையின் பொறுமையா இருங்க அப்படின்னு நமக்கு ஒரு செய்தி வரும்போதெல்லாம் அறிந்து கொள்ளுங்கள், இறைவனுடைய செய்தி. எவ்வளவு காலம் பொறுக்க வேண்டும் அப்படின்ற கேள்வி எப்போ நமக்கு வருதோ, இறைவன் கூறுகின்றான், பொறுமையுடன் இருங்கள். நாம் இப்பொழுதுதான் இறைவனுடைய செய்தியாகவே அதை நாம் பார்க்கின்றோம். இதற்கு முன்னர் மனிதருடைய வார்த்தைகளாக கேட்டுக்கொண்டிருந்தோம். நம்முடைய கோபதாபங்களையும் நாம் அவருக்கு காட்டினோம். எவ்வளவு காலம் நாங்கள் பொறுமையாக இருப்பது? படைத்தவன் பக்கம் நாம் திரும்பவே இல்லை. யார் ஒருவரும் படைத்தவனிடத்தில் நாம் திரும்பும் பொழுது இப்பொழுதுதான் அவன் அறிவிக்கின்றான், பொறுமையுடன் இருங்கள், என் உதவி உங்களுக்கு சமீபமாகவே இருக்கிறது என்றும் அறிவிக்கின்றான். படைத்தவனை நாம் அறிந்து கொள்ளும் பொழுது நமக்கு தெளிவு தருகின்றான். அந்த தெளிவு நமக்கு சமீபமாக அவன் இருக்கின்றான் என்பதை நமக்கு அறிவிக்கின்றான். சகித்துக் கொள்ளுங்கள். தன்னுடைய தேவைகளுக்காக மனிதர்கள் நம்பிக்கையாளர்களிடம் திரும்பும் பொழுது நம்பிக்கையாளர்களுக்கு இப்பொழுது இறைவன் அறிவிக்கின்றான், பொறுமையுடன் இருங்கள். அந்த மனிதர்கள் அவசரப்படுகிறார்கள், நன்மையை அவர்கள் அவசரப்படுகிறார்கள், அவர்களுடன் பொறுமையுடன் இருங்கள் என்று கூறுகின்றார். நம்பிக்கையாளர்களே, நீங்கள் உங்களிடம் அவசரத்துடன் இருப்பவர்களுக்கு அறிவியுங்கள், பொறுமையுடன் இருங்கள். என்னிடம் ஒரு அவசரம் வரும் பொழுதும் இறைவன் இறைவனிடம் நான் திரும்பும் பொழுது என்னுடைய இறைவன் எனக்கு அறிவிக்கின்றான், பொறுமையுடன் இருங்கள். பொறுமையுடன் இருக்கக்கூடிய நம்பிக்கையாளர்களிடம் தன்னுடைய தேவைகளை அறிந்து யார் திரும்பும் பொழுது அவர்களை இறைவனுடைய வாக்குகளை கொண்டு பதிலளியுங்கள், அவர்களுக்கும் பொறுமையுடன் இருங்கள். இப்பொழுது பொறுமையுடன் இருங்கள் என்று கூறும் பொழுது அவர்களுக்கு அந்த பொறுமைக்கான தெளிவையும் சொல்லுங்கள் என்று அர்த்தம். இறைவன் நம்பிக்கையாளர்களுக்கு அந்த தெளிவை தருகின்றான். அவர்கள் அந்த தெளிவை கொண்டு அவர்களிடம் பேசும் பொழுது இப்பொழுது அறிவியுங்கள், அந்த தெளிவையும் அவர்களுக்கு எடுத்து கூறி பொறுமையுடன் இருங்கள் என்று கூறுங்கள்.
சகித்துக் கொள்ளுங்கள். அவசரப்படுகிறார்கள், சகித்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அவர்களுக்கு எடுத்துக் கூறுங்கள். அவருடைய அவசரத்தை சகித்துக் கொள்ளுங்கள். இறைவனிடம் நாம் திரும்பும் பொழுது, இறைவனுடைய வாக்காக அது இருக்கும் பொழுது இறைவனிடமே அதை ஒப்படைக்கின்றோம். பொறுமையுடன் இருங்கள். பொறுமை எனக்கு வேண்டும் என்பதை என்னுடைய என்னுடைய இறைவன் அறிவிக்கின்றான். பொறுமையுடன் இருங்கள் என்னும் என்று அவன் கூறும்போது எனக்கு பொறுமை இல்லையே என்பதை நான் காணக்கூடியவனாக இருந்தால் என் இறைவனிடமே திரும்புகின்றேன். என் இறைவனுக்கு வாக்கு தருகின்றான், பொறுமையுடன் இருங்கள். நான் என் இறைவனிடம் என்னை அறிந்தவனாக நான் திரும்ப வேண்டியிருக்கிறது. இறைவனை பொறுமையை தந்தருள்வாயா, எனக்கு பொறுமை வேண்டுமே. இறைவன் எதை அறிவிக்கின்றானோ அதை நான் அவனிடம் பெற வேண்டும், அவனிடமே ஒப்படைக்க வேண்டும் என்று நான் அறிந்து கொள்ள வேண்டியவனாக இருக்கின்றேன். சகித்துக் கொள்ளுங்கள் என்று கூறுகின்றான். சகிக்கும் அந்த தன்மையை, சகித்துக் கொள்ளும் தன்மையை எனக்கு வேண்டுமே என்று நான் அறிகின்றேன். எனக்கு அது இல்லை என்பதையும் நான் அறிகின்றேன். இறைவனே சகிப்புத்தன்மையை தந்தருள்வாயாக. என்னுடைய வேண்டுதலை அவன் அறிவிக்கின்றான் என்பதை அறிந்து கொள்கின்றேன். அவனுடைய வேதம் எனக்கு, அவனுடைய வழிகாட்டுதல் எனக்கு அறிவிக்கப்படும் போது இறைவனே இது எனக்கு தேவை என்பதை அறிந்து கொள்கின்றேன். அவனிடமே ஒப்படைக்கின்றேன். எனக்கு வேண்டும். பொறுமையுடன் இருங்கள் என்று கூறும் பொழுது பொறுமை எனக்கு வேண்டுமே என்று என்ற என்னுடைய வேண்டுதலை அவன் எனக்கு அறிவிக்கின்றான். எனக்கு என்ன வேண்டும் என்பதை அறிவிக்கின்றான். சகித்துக் கொள்ளுங்கள் என்று கூறும் பொழுதும் எனக்கு என்ன வேண்டும் என்று அறிவிக்கின்றான். பலப்படுத்திக் கொள்ளுங்கள். மனிதன் பலவீனமாக இருக்கின்றான் என்று இறைவன் அறிவிக்கின்றான் நமக்கு. மனிதர்கள் ஒவ்வொருவரும் தங்களை பலசாலிகளாக காட்டிக்கொள்ளவே விரும்புகிறார்கள். மனிதர் கதைகளை நாம் கேட்கும்போது அவர்கள் தங்களை பலசாலிகளாக காட்டிக்கொள்கிறார், பராக்கிரமம் உடையவர்களாக காட்டிக்கொள்கிறார். இறைவன் கூறுகின்றான், பலப்படுத்திக் கொள்ளுங்கள் என்ற இந்த வாக்கு இறைவன் நமக்கு அறிவிக்கக்கூடிய செய்திகளில் இருந்து நாம் அறிய வேண்டியது, மனிதன் பலவீனமாக இருக்க அவன் எவ்வாறு பலப்படுத்திக் கொள்வது? தன்னுடைய இறைவனின் பாதையில் திரும்புவது, அதாவது சிந்தனை செய்வது தான் அவனுடைய பலம். மனிதனுடைய மனிதனுடைய பலம் அவனுடைய சிந்தனை. சிந்தனையில் அவனுக்கு நன்மை தீமை பிரித்து அறிவிக்கப்படுகிறது. தங்கள் இறைவனிடம் அவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள், அல்லது தங்கள் இறைவனிடமிருந்து தங்களுடைய கேள்விக்கான செய்தியை அவர்கள் வேண்டிக் கொண்டிருக்கிறார்கள். இது சிந்தனை. உள்ளத்தில் அவனுடைய இறைவன் அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் பொழுது நன்மை தீமைகளை பிரித்து அறிவிக்கின்றான். முதலில் நன்மை தீமை பிரித்து அறிவிக்கப்படுகிறது. நன்மையை ஏற்றுக்கொள்ளும்படி, தீமைகளில் உள்ள கேடுகளையும் நன்மைகளில் உள்ள நம்முடைய தேவைகளையும் அவன் அறிவிக்கின்றான். அதில் சுகங்களையும் நமக்கு அவன் அறிவிக்கின்றான். அவனிடம் நாம் திரும்பும் பொழுது பலவீனமான நாம் பலப்படுத்திக் கொள்கின்றோம். தெளிவுதான் நமக்கு பலம். இறைவன் தரக்கூடிய தெளிவு, ஞானம், தெளிவு, ஞானம் ரெண்டு ஒன்று தான். இறைவன் தரக்கூடிய அந்த தெளிவு நமக்கு பலம் தருகிறது. பலப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்கள் இறைவனிடம் திரும்பியவர்களாக இதற்கான வழி நான் அறிந்து கொள்ள வேண்டுமே என்ற சிந்தனையில் இருப்பது நாம் பலப்படுத்திக் கொள்வது. சிந்தனையில் பலம் பெற்று உறுதியும் அடைந்து இப்பொழுது காரியம் செய்யும் பொழுது அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். அவனை தவிர இல்லை என்பதை அஞ்சிக் கொள்ளுங்கள். இது உங்களுடையதல்ல. உங்களுக்கான சிந்தனையில் உங்களுடைய இறைவன் உங்களுக்கு தெளிவுபடுத்தது தெளிவுபடுத்தியது. நீங்கள் அதை அறிந்தவர்கள் போன்று உங்களுக்கு ஆன அந்த செய்தியை, அந்த தெளிவை தந்தவன் உங்களுடைய இறைவன் என்பதை மறந்தவர்களாக, உங்களை முன்னிலைப்படுத்துபவர்களாக நீங்கள் ஆகிவிடாதீர்கள். அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்கள் இறைவனை நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள். இப்பொழுது நீங்கள் அமைதி அடைவீர்கள். அதை தான் இறைவன் கூறுகின்றான், வெற்றி அடைவீர்கள் என்று கூறுகின்றான். நீங்கள் வெற்றி அடைவது என்பது அமைதியை பெறுகின்றீர்கள். வெற்றி என்பதை பிறரை வீழ்த்தி பிறரை அழித்து அதில் நீங்கள் பெறுவதல்ல, அது பெருமை. உங்களையும் அழிவு பாதையில், உங்களை சார்ந்த மனிதர்கள் மனிதர்களையும் அழிவு பாதையில் கொண்டு செல்லக்கூடியது நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய உங்களுக்கு சொல்லிக் கொடுத்த வெற்றி. இறைவன் இங்கே சொல்லக்கூடிய வெற்றி உங்களுக்கு அமைதி. அவனுடைய பாதையில் எந்த மாற்றமும் இல்லை. சாந்தமும் சமாதானமும் அவனுடைய பாதை. அந்த பாதை, அந்த சாந்தமும் சமாதானத்தையும் நமக்கு நாம் பெறுவது வெற்றியாகும். வெற்றிக்கு மேல் வெற்றி. அமைதியில் நாம் அதிகரிக்க வேண்டும். நம்முடைய காரியங்களில் நன்மைகளில் நாம் அதிகரிக்க வேண்டும். உங்களுடைய இறைவனிடம் திரும்பி பலப்படுத்திக் கொள்ளுங்கள். இறைவனை இறைவனிடம் திரும்புவதை தவிர மனிதன், பலவீனமாக இருக்கக்கூடிய மனிதன் பலம் பெறுவதற்கு இல்லை. நீங்கள் பலம் பெறுவதற்காக வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களும் காரியங்களும் பயிற்சிகளும் உங்களை மனிதர்கள் என்ற நிலையில் இருந்து அரக்கத்தனம் உடையவர்களாக ஆக்கிவிடும்.
மனிதர்களை அழிப்பதும் துன்புறுத்துவதும் சரி என்று கூறக்கூடியவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள். மனிதன் பலம் பெறுவது என்பது தங்களுடைய இறைவனிடம் திரும்பியவர்களாக பொறுமையும் சகிப்புத்தன்மையும் உங்களுடைய தேவைகளுக்காக நீங்கள் அவனிடம் பெற்று இப்பொழுது அவன் உங்களை பலப்படுத்துகின்றான், உங்களுக்கு தெளிவை தருகின்றான். உங்கள் காரியங்கள் நீங்கள் செய்யும் போது அஞ்சிக் கொள்ளுங்கள், அவனை தவிர இல்லை. அந்த நன்மைகளுக்கு அவனை தவிர இல்லை. எதை நீங்கள் நாடுகின்றீர்களோ அது அவனுடைய நாட்டத்தில். நன்மை நிகழ வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்றால் அவனுடைய நாட்டத்தில். நீங்கள் அதை தவிர எண்ணுகிறீர்கள் என்றால் நீங்கள் நன்மை செய்வதாக, நீங்கள் சீராக்கப் போவதாக எண்ணம் கொண்டீர்கள் என்றால் அது கெடுதியிலும் பகைமையிலும் உங்கள் உங்களுக்குள் கருத்து வேறுபாடுகளையும் நிரந்தரமான பகைகளையும் ஏற்படுத்திவிடும் என்பதை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்கள் இறைவனுக்கு நீங்கள் அஞ்சுவது உங்களை வெற்றியின் பாதையில் அழைத்துச் செல்லும்.